Praise the Lord. இந்த வசனங்களை கேட்கிற உள்ளத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் பத்து கட்டளைகளை இஸ்ரேல் ஜனங்களுக்காக கொடுத்தார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, நம்ம நமக்காகவும் நம்மை சுற்றியுள்ள கிராமங்களுக்காகவும் நம்முடைய தேசங்களுக்காகவும் இந்த உலகத்தாக்க உலகத்துக்காகவும் கர்த்தர் இந்த கட்டளைகளை கொடுத்தார். இந்த கட்டளைகளின்படி நாம் நடப்போமானால் நமக்கு நிச்சயம் பரலோகம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை அன்றி வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற யாதொரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவது கற்பனையாக உன் தேவனாகிய கர்த்தரை வீணிலே வணங்காதிருப்பாயாக என்று சொல்லுகிறார். நான்காவது கற்பனையாக ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாள். அந்த நாளிலே நீ யாதொரு வேலையும் செய்யலாகாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஐந்தாவது கற்பனையாக உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. ஆறாவது கற்பனையாக கொலை செய்யாதிருப்பாயாக. ஏழாவது கற்பனையாக விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்கிறார். விபச்சாரம் செய்வது மிகவும் தவறான ஒரு காரியம். அப்படி செய்தால் பரலோக ராஜ்யத்திற்கு நாம் போக முடியாது. திருமணமான ஒரு பெண் ஒரு பெண் தன் தனது சொந்த புருஷனுக்கு ஒரு குழந்தை பெற்றுவிட்டாள். தன்னை வேலை செய்கிற அந்த இடத்திலே போய் இன்னொருவனை சிநேகிதம் பண்ணிக்கொண்டு அவனுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டாள். கடைசியிலேயே அவனுடைய நிலைமை, சொந்த புருஷனும் அவளை தள்ளிவிட்டான், சிநேகிதம் பண்ணின புருஷனும் அவளை தள்ளி தள்ளிவிட்டான். அவளுடைய நிலைமை என்னவா ஆனால் கேள்விக்குறியாக இருக்கிறாள். அவள் பைத்தியக்காரியாக அலைந்து கொண்டு இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த விபச்சாரம் செய்வது மிகவும் கடினம். ஆண்டவர் ஆண்டவருக்கு அது தாறுமாறான ஒரு காரியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியத்திலே விபச்சாரத்திலே நீங்கள் ஈடுபட வேண்டாம். அடுத்த கற்பனையாக கொலை செய்யாதிருப்பாயாக, அடுத்தது களவு செய்யாதிருப்பாயாக என்று சொல்கிறார். ஒருவர் நிறைய பணங்களை சேர்த்து கொண்டு வைத்திருப்பார். தன்னுடைய முழு சம்பாத்தியத்தையெல்லாம் சேர்த்து கொண்டு வைத்திருப்பார். இந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன செய்வார் என்றால், அவன் சேர்த்து வைத்த அந்த பொருளை திருடி கொண்டு வருவான். அதனால பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. களவு செய்யாதிருப்பாயாக என்று சொல்கிறார். ஒன்பதாவது கற்பனையாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. நாம் அநேக இடத்துல நாம் பார்க்கும்பொழுது நிறைய பொய்களை சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். நீதிமன்ற துறையிலும் கூட காசை கொடுத்து நீதிமன்ற துறையில் அந்த கூண்டிலே போய் நான் இவ்வளவு காசு கொடுக்குறேன், நீ எனக்கு பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று அப்படிப்பட்ட காரியத்திலே ஈடுபடுகிறார்கள். அது தவறான ஒரு காரியம். அதை கர்த்தர் கண்டிக்கிறார். பத்தாவது கற்பனையாக இச்சையாது இருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக என்று சொன்னால் பிறனுடைய பிறருடைய பிறருக்குரியவைகளை நாம் இச்சையாதிருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பத்து கட்டளைகளையும் கர்த்தர் மோசேக்கு அஹ், கர்த்தர் கொடுக்கிறார். இந்த கட்டளைகளின்படி நாம் நடப்போமானால் நமக்கு பரலோக ராஜ்யம் அஹ், இருக்கிறது என்பதை நாமே உணர்வோம். ஆமென்.